வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Dear தான் பார்க்க போகிறோம். டியரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு மணிக்கு அடித்த ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. அதில் வந்து நம்ம என்ன கொடுத்தோம்னா எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் எட்டாம் நம்பர் இருந்துச்சு. எதனால் எட்டாம் நம்பர்னால் நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் எப்பயுமே. அந்த மாதிரி தான் எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பவர்ஃபுல்லாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்ம ஜீரோக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். எதனால் அப்படின்னா நேற்று வந்து கேஎல்ல வந்து நமக்கு என்ன அடிச்சாங்கன்னா டபுள் ஜீரோன்னு அடிச்சிருந்தாங்க இல்லையா? இந்த டபுள் ஜீரோவை நம்ம கனெக்ட் பண்ணி மறுபடியும் என்ன பண்ணோம்னா ட்ரிபிள் ஜீரோன்னு அடிச்சிருந்தாங்க. அந்த ட்ரிபிள் ஜீரோவை நம்ம கனெக்ட் பண்ணி என்ன சொன்னால் கேஎல்லேருந்து ஒரு ட்ரா நமக்கு வந்து கண்டிப்பாக ஆடுவாங்க, அதுலேருந்து ஒரு நம்பர் எடுத்து ரெண்டு நம்பர் எடுத்து ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு நேற்று இன்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு மணி ஷோவில் நமக்கு வந்து என்ன கொடுத்தாங்கன்னா எட்டு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. அந்த கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஒரு சூப்பரான வின்னிங் வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நம்பர் என்னென்ன வந்துச்சுன்னு பாருங்கன்னா எழுபத்தி எட்டு ஜீரோ ஒன்று, அதாவது ஜீரோ ஐம்பத்தி ஒன்று, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூ ஐம்பது ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு, அதே மாதிரி எண்பத்தி ஆறு எட்நூற்றி தொண்ணூறு, இதுதான் நமக்கு வந்துருந்துச்சு. இந்த மாதிரி தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எட்டாம் நம்பர் வந்து என்ன கணக்கில் கொடுத்தோம், அஞ்சுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நமக்கு ஆல் போர்டில் ஜீரோக்கான வாய்ப்புகள், ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் வரணும், மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் தான். ஆனால் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதில் என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஜீரோ ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, அதே மாதிரி எட்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணும்போது நம்ம தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் குறிப்பாக ரெண்டாம் நம்பர் சொல்லணும் அப்படின்னா ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலனா எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் எப்பயுமே ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி மூணாம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதாவது எட்டுக்கு மூணு எட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா பி போர்டு, அதாவது ஒன்பதுக்கு ஒன்றுங்கிறதா ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் வருது. அதாவது ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆறாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே சேமாக தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு இது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஏ போர்டில் கொடுத்த நம்பரும் அப்படி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பி போர்டில் கொடுத்த நம்பரும் நமக்கு அதே மாதிரி, அதாவது ரெண்டு நம்பருமே உங்களுக்கு பெரிய நம்பராக இருக்குது. அதில் அதே மாதிரி சின்ன நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. அதே மாதிரி எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் பேஸும் நமக்கு என்ன வருதுன்னா ஒன்பதுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பரும் இந்த இடத்துல ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்கிறது தான் என்னோட கணக்கு. உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதாங்கிறதே பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்குங்கிறத என்னோட கணக்கு. உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? இதில் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். எட்டாம் நம்பருக்கான பேஸில் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஒன்றாம் நம்பர், அதாவது ஒன்பதாம் நம்பருங்கிறது நமக்கு கொஞ்சம் பெரிய நம்பர், அதை விட சின்ன நம்பர் என்ன வருது, ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா சேம் டைம் வந்து எட்டாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு. இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஆவரேஜாக வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நீங்கள் அதை அதை எதிர்பார்த்தா நம்மளும் கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நேற்றே நான் என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்கன்னு சொன்னோம். அதே தான் ஆடினாங்க. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஜீரோவுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் எவர்கிரீனாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அதை கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, கீழே வந்து ஜீரோ கொடுத்துருக்காங்க. இப்போ ஜீரோவுக்கு நாலுன்ற கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா ஒன்பதுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு ஒன்பது. அதே நம்பரை தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஜீரோவுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் இங்கே எதிர்பார்க்குறோம். நாலுக்கு அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஆறாம் நம்பர் வந்து ஜீரோ காரு. ஜீரோ காருங்கிறது எப்போயுமே எவர்கிரீனாக வரக்கூடிய நம்பர் தான். ஜீரோ காருங்கிறது எப்போயுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வரக்கும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் நம்ம ஜீரோவுக்கு நாலுங்கிற நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆல்போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இப்போ இந்த இருபத்தி நாலு அதுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் இப்போ நமக்கு பொதுவாக வந்து நமக்கு இரநூத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வருது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா வச்சா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வின்னிங் வந்துடும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலு நம்பராக ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் வருது. அதனால தான் அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. இது எந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர் வருதுன்னு பார்த்தா முப்பத்தி நாலு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு அஞ்சு, அதாவது நூற்றி எழுபத்தஞ்சு, அதாவது ஐம்பது, அதே மாதிரி வந்து ஐம்பத்தி ஆறு ரெண்டு அறுபத்தி ரெண்டு இல்லையா, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதுலேருந்து நமக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதே சேம் நம்பர் தான், நமக்கு ரொம்ப மாற்றம்லாம் இல்லை. ஏன்னா மேலே கொடுக்கப்பட்ட நம்பரே தான் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். அதே மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கொஞ்சம் போர்டு வைஸாக மாறி வருதே தவிர மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தான் நமக்கு கிடச்சிருக்கு. அது மாதிரி உங்களுக்கு எதுவும் கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன வர வாய்ப்பு இருக்குன்னா அதே மாதிரி மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு பற்றி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அஞ்சுக்கு ரெண்டு அஞ்சுக்கு மூணு எப்பவுமே எவர்கிரீனாக வரக்கூடிய நம்பர். ரெண்டு நம்பருக்கான சான்ஸ்லையும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான ஃபேஸும் இருக்குது. ஏன்னா ரெண்டு ட்ராவுமே எனக்கு அப்படி தான் கிடச்சிருக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு ஆறு ரெண்டுக்கு நாலு ரெம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா எப்பயுமே வந்து இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. எதனாலங்க இந்த ரெண்டு நம்பர் எதனாலங்க இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நம்பர்கள் பார்த்திங்கன்னா நம்ம நேற்று அதாவது ஆறு மணிக்கு கொடுக்கப்பட்ட நம்பரும் இப்போ கொடுக்கப்பட்ட நம்பரும் ஒரே சேம் நம்பர் தான். ரெண்டுமே மாறி மாறிலாம் வரல. ஏன்னா நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர், அதாவது இரநூத்தி பதினாலு அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா அது வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சி அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம்.